சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 21/12/2025 அன்று இலங்கை கொட்டாசேனையில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் அகத்தியர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இந்த ஞான உரையை கேட்க வந்திருக்கிற நீங்க எல்லாரும் உண்மையிலே ஆசிர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள்.
ஆமா, சித்தர்களோட அருள்வாக்கு நம்ம காதுல கேக்குதுனாலே நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
நிச்சயமா. இன்னைக்கு நாம சித்தன் அருள் தளத்திலிருந்து வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவர் அருளிய ஒரு ஆழமான செய்தியை பத்தி பேச போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பு.
ஆமா, அதாவது நம்ம எல்லாருக்கும் மின்சாரம் கொடுப்பது இறைவன் அப்படிங்கிற ஒரு கருத்து. இத நாம கொஞ்சம் ஆழமா அலசுனா நம்ம வாழ்வோட ஏற்ற இறக்கங்களுக்கு காரணம் என்னன்னு புரியும்.
கரெக்ட். நம்ம எண்ணங்களோட சக்தி எவ்வளோ பெரியதுங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சொல்லப்போனா மனிதனோட எண்ணத்துக்கும் பிரபஞ்ச ஆற்றலுக்கும் இருக்கிற தொடர்பை இது ரொம்ப அழகா விளக்குது.
சரி, அப்போ இதோட சாராம்சத்துக்குள்ள போலாமா? வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவரோட அருள்வாக்குல சில முக்கியமான புள்ளிகள் இருக்கு.
முதல்ல ஆரம்பிக்கலாம்.
முதல் கருத்து, நம்ம உடம்ப ஒரு கருவி மாதிரி நினைச்சுக்கணும். அதை இயக்குறதுக்கு ஒரு சக்தி வேணும் இல்லையா?
ஆமா, மின்சாரம் மாதிரி.
அதேதான். அந்த மின்சாரத்தை எல்லாம் வல்ல இறைவன் தான் கொடுக்கறாரு. அதுவும் எல்லாருக்கும் சமமா கொடுக்கறாருன்னு சொல்லப்படுது.
அதுல ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. இறைவன் அந்த ஆற்றலை ஒரே ஒரு நொடி நிறுத்தினா கூட வாழ்க்கை முடிஞ்சிடும்னு அந்த அருள்வாக்குல சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வாழ்வோட ஒவ்வொரு கணமும் இறைவனோட அருளால தான் நடக்குது. ரொம்ப ஆழமான கருத்து இல்லையா?
உண்மைதான். சரி, இப்போ ரெண்டாவது புள்ளிக்கு வருவோம். இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி.
எண்ணங்களோட தரத்தை பத்தினது தான்.
ஆமா, நமக்கு எவ்வளவு ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எண்ணங்களோட தரத்தை பொறுத்து தான் அமையுதான்.
ஓஹோ, உதாரணத்துக்கு?
இப்போ பிறருக்கு உதவணும், இந்த உலகத்துக்கு நல்லது செய்யணும்னு உயர்ந்த எண்ணங்கள் இருந்தா அவங்களுக்கு இறை ஆற்றல் ரொம்ப அதிகமா கிடைக்குமா.
அப்போ தாழ்ந்த எண்ணங்கள் இருந்தா, சுயநலமா எதிர்மறையா யோசிச்சா
அவங்களுக்கு வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு தேவையான குறைந்தபட்ச ஆற்றல் மட்டும்தான் கிடைக்குமா.
இது எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற தத்துவத்தோட நேரடி விளக்கு மாதிரி இருக்கு.
கரெக்ட். நம்ம எண்ணங்கள் தான் ஒரு காந்த மாதிரி அந்த தெய்வீக ஆற்றலை நமக்கு பக்கம் இருக்குது.
சரி, அப்போ உயர்ந்த எண்ணங்கள் இருந்தா மட்டும் போதுமா?
அங்கதான் அடுத்த புள்ளி வருது. இறைவன் அதிக சக்தியை குடுக்கறதுக்கு முன்னாடி அதை தாங்குற வலிமை நமக்கு இருக்கான்னு சோதிப்பாராம்.
சோதனையா? அது எப்படி வரும்?
சில துன்பங்கள் மூலமா இல்ல வாழ்க்கையில திடீர்னு வர்ற சில ஆட்டங்கள் மூலமா வரும்னு சொல்றாங்க. விட்டு விட்டு மின்சாரத்தை பாய்ச்சி டெஸ்ட் பண்ற மாதிரி.
ஓ, நம்ம மன உறுதியை சோதிக்கிறதுக்காக.
ஆமா, இந்த சோதனையில ஜெயிக்கிறவங்களோட வாழ்க்கையை தான் ஒரு முழுமையான அர்த்தத்தை அடையும்னு சொல்லப்படுது.
இதுல ஒரு தத்துவம் இருக்கு. கஷ்டங்கள் வந்தாதான் நாம இன்னும் வலிமையாகிறோம் இல்லையா?
நிச்சயமா. சரி, கடைசி புள்ளி, இறைவனை நெருங்குறது.
அதை எப்படி விளக்குறாங்க?
அது உயர் அழுத்த மின்சாரத்தை தொடுற மாதிரி இருக்குமா. அதாவது ஆரம்பத்துல ரொம்ப கடினமா துன்பமா இருக்கலாம்.
ஆனா
ஆனா ஒரு தடவை அந்த தெய்வீக நிலைய தொட்டுட்டா போதும், அதுக்கப்புறம் எந்த துயரமும் நம்மள அண்டாது.
எல்லா கஷ்டங்களும் மறைஞ்சிடும், பேரமைதி மட்டும்தான் இருக்கும்.
அதேதான். ஆக இந்த அருள்வாக்கோட முக்கிய செய்தி என்னன்னா, நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையோட திறவுகோல்.
நம்ம நோக்கங்கள் உயர உயர பிரபஞ்சத்தோட தெய்வீக ஆற்றலும் நம்ம பக்கம் வரும்.
கரெக்ட். இந்த ஞானச் செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும். அதனால இத கேக்குற நீங்க உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக வலைதளங்களையும் இத பகிர்ந்துக்கோங்க.
ஆமா, இதை நீங்க பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம். இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது.
இந்த மாதிரி செய்திகளை பகிரும்போது நாம மத்தவங்களுக்கு வழிகாட்டுறோம். இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை தரும்.
சித்தர்களோட இந்த அருள் செய்தியை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி.
நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையில அந்த தெய்வீக மின்சாரத்தோட ஓட்டத்தை அதிகரிக்க இன்று இருந்து நீங்க மாத்திக்க விரும்பும் ஒரு சிறிய எண்ணம் எது?
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடன் உரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.